இப்போ என்னென்ன மாதிரியான விளையாட்டுல தண்ணியில் விளையாடுவீங்கம்மா?
முங்கு நீச்சல், தொட்டு பிடிச்சி, அப்புறம் சொற்கடிச்சு, அப்புறம் முன் பெல்ட்டி, பேக் பெல்ட்டி, நிறையா விளாடுவோம்.
ஆ. ஓ, தண்ணிக்குள்ளேயே இவ்வளோ விளையாட்டு விளையாடுவீங்க.
ஆமாம்.
ஆ.
இப்போ இவன் மேலே வந்து நான் குதிக்கணும்.
லீவ். ஆ. ஆ.
அடே தூக்கு.
டே டே டே, தலைகீழ அடிச்சிடாமடா. டே, நீங்களாம் குளிக்கலையா? ஆ, குளிக்க மாட்டீங்களா? நீ குளிக்கலையாடா தம்பி? ஆ, கம்மாயில் குளிக்க மாட்டீங்களா? வீட்டில் திட்டுவாங்களா?
ஆமா.
ஆ, நீடா குளிக்க மாட்டியா? குளிக்கிறத வேடிக்கை பார்ப்ப. ம். கம்மாயில் குளிக்கிறது பிடிக்காதா?
பிடிக்க எங்க அம்மா விட மாட்டாங்க.
உங்கள் அம்மா திட்டுவாங்களா? சரி. அதிகபட்சம் எவ்வளோ நேரம்டா இங்கே கம்மாயிலே ஆட்டம் போடுவீங்க?
2 மணி நேரம்.
2 மணி நேரம், 1 மணி நேரம்.
2 மணி நேரம் கிடப்பீங்களா? வீட்டில் தேட மாட்டாங்களா?
தேடுவாங்க.
வேலைக்கு போயிடுவாங்களா?
ஆமா,
சிலர் வீடுகளில் கம்மாயில் குளிக்கிறதுக்கு விட மாட்டாங்கல்ல, திட்டுவாங்க.
விடுவாங்க.
ம்,
எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் விடுவாங்க.
ஓயாமல் விட மாட்டாங்க.
ஆமா.
நீங்கள் தண்ணிக்கு வந்துட்டீங்கன்னா 2 மணி நேரம் உள்ளே இருப்பீங்க. ஆ.
எங்கடா?
பாப்பா துணி துவைக்கிறியா? துணி துவைக்கிறியா? பாப்பா உனக்கு நீச்சல் தெரியுமா? ஆ,
இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
நீச்சல் அடிப்பா.
என்னையா
இங்கே உள்ளவங்களுக்கு சின்ன பிள்ளை கூட தெரியும்.
நீச்சல் தெரியும்.
ம், அது பயம் இல்லை.
ஆ, பயம் இல்லாமல் குளிப்பாங்க.
சறுக்கு போடு, சறுக்கு.
ஐயா, இப்போ இந்த இடத்துல தண்ணி எவ்வளோ வருஷம் கழிச்சு வந்திருக்கு?
போன வருஷம் தண்ணி கிடையாது, இந்த வருஷம் வந்துருக்கு.
ம், இந்த வருஷம்தான் இந்த அளவுக்கு தண்ணி வந்து இப்போ தான்.
சறுக்கு போடுறா.
ஆமாம், போன வருஷம் ஒரு சொட்டு கிடையாது.
ம். ஆ,
ம்.
போதும்டா.
நான் குதிக்க.
டேய், வலை இருக்காங்கடா.